பொதுவாக தற்காப்பு கலைகள் கற்க ஆரம்பிக்கும் போது எளிமையானவையாக தோன்றும். ஆனால் அதில் நிபுணத்துவம் பெறுவது என்பது மிகவும் கடினமான விஷயம். பல ஆண்டுகள் செய்யப்படும் கடும் பயிற்சிகள் மூலமாகவே அத்தகைய நிலையை அடைய முடியும். உலகெங்கிலும் பல்வேறு வடிவங்களில் தற்காப்பு கலைகள் உள்ளன. ஒவ்வொன்றும் வித்தியாசமாகவும் வினோதமாகவும் இருக்கின்றன. இவைகளை சிலர் வெறுமனே உடற்பயிற்சிக்காகவும், சிலர் சுய பாதுகாப்புக்காகவும், மேலும் சிலர் விளையாட்டு நிகழ்வுகளுக்கும் பயன்படுத்துகின்றனர். இப்போது நாம் உலகில் உள்ள பிரபலமான சில தற்காப்பு கலைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். karate. karate என்ற ஜப்பானிய வார்த்தைக்கு வெறுங்கையுடன் தாக்குதல் என்பது அர்த்தமாகும். இது உலகின் மிகவும் பிரபலமான தற்காப்பு கலைகளில் ஒன்றாக விளங்குகிறது. சுய பாதுகாப்பின் எளிய வடிவமாக விளங்கும் கராத்தேவில் பல நுட்பமான அசைவுகளும் நிறைந்துள்ளன. டேக்வாண்டோ. கொரியாவின் பிரபல தற்காப்பு கலை டேக்வாண்டோ. கைகள் மற்றும் கால்களை ஒருங்கிணைத்து தாக்குவது இதன் சிறப்பம்சமாகும். கைகளால் தாக்கிய அதே வினாடியில் வலிமையாக கால்களை கொண்டும் தாக்கப்படுவதால் எதிரியை நிலைகுலைய வைத்துவிடும். இந்த தற்காப்பு கலையின் முக்கிய மைய புள்ளியாக பாதம் மற்றும் கால்கள் செயல்படுகிறது. judo. judo என்ற ஜப்பானிய வார்த்தைக்கு மென்மையான வழி என்பது பொருள். 1882ஆம் ஆண்டு ஜிகோரோ கனோ என்பவரால் உருவாக்கப்பட்டது. judo என்பது உருவத்தையோ பலத்தையோ பிரதானமாய் கொள்ளாமல் வேகத்தையும் விவேகத்தையும் நம்பி சண்டையிடும் முறை. ஜூடோவில் தாக்கவும் தற்காத்து கொள்ளவும் சரியான அசைவுகள் அவசியம். தாக்குதலில் இருந்து தன்னை தற்காத்து கொள்ள judo வீரர் வேகமாகவும் துரிதமாகவும் அதே வேளையில் திரும்ப தாக்க தோதான நிலையை அடைய வேண்டும். அப்பொழுதுதான் சரியான அசைவுகள் மூலம் judo வீரர் எதிராளி தன் முழு பலத்தையும் பிரயோகிக்க விடாமல் செய்து தடுமாற வைக்க முடியும். ஜியூ ஜிட்சு. பல தற்காப்பு கலைகளையும் ஒருங்கிணைத்து சண்டையிடும் முறைதான் பிரேசிலிய ஜியூ ஜிட்சு தற்காப்பு கலையாகும். தற்போது அதிக அளவில் பிரபலமாகி வரும் இந்த தற்காப்பு கலை எதிரியை தரையில் வீழ்த்தி கைகள் மற்றும் கால்களால் பிணைத்து கட்டி புரண்டு சண்டையிடுவது இதன் முக்கிய அம்சமாகும். பெரும்பாலும் விளையாட்டு நிகழ்வுகளில்தான் இந்த ஜியூ ஜிட்சு தற்காப்பு கலை சண்டையிடப்படுகிறது. குங்ஃபு. சீன தற்காப்பு கலையான குங்ஃபு என்ற சொல்லிற்கு பயிற்சியினால் பெறப்படும் திறமை என்பது பொருள். இந்த கலையில் இருக்கும் சண்டை உத்திகள் மற்றும் ஸ்டைல் போன்றவை மிகவும் சிக்கலானது மற்றும் கடினமானது. குங்ஃபுவின் முதல் நிலையை பயிற்சியின் மூலமாக அனைவரும் கற்றுவிடலாம். ஆனால் இரண்டாவது நிலையை கற்பது மிகவும் கடினமான விஷயம். உடல் வலிமை மற்றும் மனக்கட்டுப்பாட்டிற்காக புத்த துறவிகளால் உருவாக்கப்பட்ட குங்ஃபு மிகவும் சக்தி வாய்ந்த சண்டை முறை. தவறான முறையில் பயன்படுத்தக்கூடாது என்பதில் புத்த துறவிகள் மிகவும் கவனத்துடன் இருந்தனர். இதனால் குங்ஃபு கற்றுக்கொள்ள மிகவும் கண்டிப்பான சட்டத்திட்டங்கள் அக்காலத்தில் வகுக்கப்பட்டன. காப்போயிரா. பிரேசில் நாட்டில் உருவான மற்றொரு தற்காப்பு கலைதான் காப்போயிரா. ஆப்பிரிக்க அடிமைகளால் 19ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டது இந்த தற்காப்பு கலை வடிவம். நடனமாடிக்கொண்டும் ட்ரம்ஸ் இசைத்து கொண்டும் சண்டையிடுவது இந்த தற்காப்பு கலையின் சிறப்பம்சமாகும்.
ஆர்னிஸ். பிலிப்பைன்ஸில் உருவான தற்காப்பு கலை ஆர்னிஸ் என்பதாகும். இது குச்சிகள், கத்திகள் மற்றும் பல்வேறு விதமான வாள்களை கொண்டு சண்டையிடும் முறையாகும். மொய்தாய். தாய்லாந்தின் மிகவும் பிரபலமான தற்காப்பு கலையான இது கிக் பாக்ஸிங்கை அடிப்படையாக கொண்டது. அதே சமயத்தில் கொடூரமான தாக்குதல் முறைகளையும் கொண்டுள்ளது. சண்டையிடுபவர்கள் தங்கள் கைகள், கால்கள், முழங்கால்கள், முழங்கைகள் போன்றவற்றை பயன்படுத்தி எதிரியை தாக்கலாம். கிராவ் மகா. இஸ்ரேல் நாட்டில் உருவானது இந்த கிராவ் மகா என்ற தற்காப்பு கலை. இந்த தற்காப்பு முறை உலகளவில் இராணுவம் மற்றும் காவல்துறையில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது குத்துச்சண்டை, ஜியூஜிட்சு, judo, மல்யுத்தம் போன்ற கலைகளின் ஒருங்கிணைந்த வடிவமாகும். அதிவேக செயல்திறன் மற்றும் மிருகத்தனமான எதிர்த்தாக்குதல் ஆகியவற்றிற்காக கிராவ் மகா அறியப்படுகிறது. ஜீத் குனே டூ. பிரபல தற்காப்பு கலை கலைஞர் மற்றும் நடிகர் bruce lee யால் உருவாக்கப்பட்டது இந்த ஜீத் குனே டூ தற்காப்பு கலை. இந்த தற்காப்பு கலைக்கு பாரம்பரிய வடிவம் இல்லை என்றாலும் மற்ற தற்காப்பு கலைகளின் பல்வேறு பாணிகளை இது பெற்றுள்ளது. குறைந்த அசைவுகள் மூலம் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துவது இதன் சிறப்பம்சமாகும்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.